Hello, வணக்கம், welcome to Amudham Aahaaram. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெகுலராக தமிழ் புத்தாண்டுக்கு பாயாசம் இல்லைனா கேசரி செய்வாங்க. அது இல்லாமல் இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக நான் வந்து மேங்கோ ரப்டி கலாக்கந்துன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப minimal ingredients and very quick recipe. And if you somebody நீங்கள் வீட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த டிஷ் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த மாதிரி டிஷ்ஷில் நம்ம செட் பண்ண போகிறோம். So don't forget to watch the video till the end. Let's start. Before starting வாங்க என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். க்ரஷ்ட் பிரிட்டானியா இல்லைனா நீங்கள் மில்க் பிக்கீஸ் எந்த பிஸ்கெட் வேணால் யூஸ் பண்ணலாம். நான் வந்து மேரி பிஸ்கெட் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் ஒரு ஒன் கப் மில்க், அதில் ஒரு ஹாஃப் கப் இந்த மாதிரி கையால் மேஷ் பண்ணது பன்னீர், ஒரு one fourth cup Milkmaid mango puree, கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸ், சாப் நட்ஸ், நான் பாதாம் அண்ட் சாப் பிஸ்தாஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த டிஷ்ஷை இந்த மாதிரி ஒரு டப்பில், இது ஆக்ரிலிக் டப்புன்னு சொல்லுவாங்க, பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க, திராமிசு அது மாதிரி டெசர்ட்ஸ் விற்கிறவங்க இதை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு பேஸாக நான் பிஸ்கெட்ஸ் ஆட் பண்ண போகிறேன். அதுக்காக I'm using crushed Britannia இல்லைனா நீங்கள் மில்க் பிக்கீஸ் எந்த பிஸ்கெட் வேணால் யூஸ் பண்ணலாம். நான் வந்து மேரி பிஸ்கெட் யூஸ் பண்ணுறேன். ஸோ பிஸ்கெட்ஸை போட்டு மைல்டாக க்ரஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை மிக்சியில் கூட பண்ணலாம், உங்கள் இஷ்டம். பட் எனக்கு ரொம்ப ஒரு ஃபைன் பவுடர் வேணாம், கொஞ்சம் ஒரு ஃபைன் டெக்ஸ்டர், பெரிய டெக்ஸ்டராக வேணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் டெக்ஸ்டருக்கு இது கிரைண்ட் பண்ணிக்கோங்க, இல்லைனா இடிச்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக நெய், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ண போகிறேன். அப்போ தான் அந்த போய் அந்த பிஸ்கெட்ஸ் கம்பைன் ஆகும், செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பிஸ்கெட் பேஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது நிறைய பேக்கிங்க்கு இது ஒரு பேஸ் இதுவாக யூஸ் பண்ணுவாங்க. சீஸ் கேக்ஸ் பண்ணும்போது, திராமிசு பண்ணும்போது பிஸ்கெட் பேஸை ஒரு பேஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் கான்செப்ட் இதில். ஜஸ்ட் மேக் ஷூர் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டான பிஸ்கெட்டை யூஸ் பண்ணாதீங்க, மைல்டு ஸ்வீட் டைஜஸ்டிவ் பிஸ்கெட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்கெட்டை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பிஸ்கெட் பேஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்க்கு மூவ் பண்ணலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒரு பிஸ்கெட் பேஸ் ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நான் இன்ஸ்டன்ட் கலாக்கந்த் பண்ண போகிறேன். யூஸ்வலி கலாக்கந்த் பண்ண நிறைய நேரம் பாலை நீங்கள் கிண்டணும் ஒரு திக்னஸ் வர்றதுக்கு. ஆனால் இது இன்ஸ்டன்ட் வெர்ஷன். இதில் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் வந்து நம்ம ஹோம்மேட் பன்னீர் யூஸ் பண்ண போகிறோம். அந்த பன்னீர் போட்டாலே கலாக்கந்த் இம்மீடியட்டாக திக்கன் ஆகிடும் அண்ட் சூப்பர் டெக்ஸ்டர், ஒரு க்ரம்ப்ளி டெக்ஸ்டர் நல்லா கிடைக்கும். ஸோ இதில் ஒரு ஒன் கப் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு ஹாஃப் கப் இந்த மாதிரி கையால் மேஷ் பண்ணது பன்னீர், க்ரம்பிள்டு பன்னீர்னு சொல்லுவாங்க, ஒரு ஹாஃப் கப் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு one fourth cup Milkmaid. இதுக்கு Milkmaid compulsory, sugar use பண்ணாதீங்க. ஏன்னா சுகர் யூஸ் பண்ணால் அது தண்ணி விட்டுடும், ரொம்ப நேரம் ஆகும் அது திக்கன் ஆகிறதுக்கு. இது குவிக்காக திக்கன் ஆகிறதுக்கு I'm using Milkmaid condensed milk. Very basic, மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். ஆக்சுவலி மூணு இல்லை, நாலு. கொஞ்சமாக ஏலக்காய் தூள் ஃபார் ஃப்ளேவரிங். இந்த ஃபோர் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வாங்க ஒரு இன்ஸ்டன்ட் கலாக்கந்த் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டதுக்கப்புறம் தான் நான் கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கனாலே இந்த கலாக்கந்த் ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். மீன்வைல் நீங்கள் போய் ஒரு புது ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க. I'll see you soon.
தமிழகத்தில் சமணத்துறவியர் தவமியற்றிய இடங்கள் யாவும் மக்களுக்கு கல்வி பயிற்றுவிக்கும் பள்ளிகளாகவும், உணவுக் கொடை, மருத்துவ உதவி, அடைக்கலம் தருதல் ஆகிய நற்கொடைகள் வழங்கப்படும் அறப்பள்ளிகளாகவும் செயல்பட்டன. இத்தகையவற்றில் ஒன்று நாம் காணப்போகும் திறக்கோல் கங்கரையப் பெரும்பள்ளி. இது வரலாற்றில் திறக்கோல் என குறிப்பிடப்பட்டுள்ள ஊரை சார்ந்ததாகும். இது இன்று திறக்கோயில் என அழைக்கப்படுகிறது. வட தமிழகத்தில் அதிகமான சமணர்கள் வாழிடங்கள் உள்ள மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டமாகும். அவற்றில் ஒன்றே இந்த தொன்மையான திறக்கோயில் ஊராகும். இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இருந்து சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கில் உள்ளது. இங்கு தொன்மையான சமணப்பாறை சிற்பங்கள், கல்வெட்டுகள், வழிபாட்டில் உள்ள ஆலயம் மற்றும் குகைப்பள்ளி ஆகியவற்றை பார்க்க உள்ளோம். நாம் திறக்கோயில் ஆலய வளாகத்துக்குள் நுழையும் போதே இடப்புறம் ஓர் அதிசயமான காட்சி. ஆம், செங்குத்தாக உள்ள உயரமான பாறைதானது. வெறும் பாறையல்ல, அதன் நான்கு பக்கங்களிலும் பக்கத்திற்கு ஒன்றாக அழகிய தீர்த்தங்கரர்கள் சிற்பங்கள் கல்வெட்டுகளுடன் வடிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றைக் கண்டு வணங்கிய பின்னரே பக்தர்கள் மேற்கொண்டு செல்வது வழக்கம். இது சமண ஆலயங்கள் பலவற்றில் உள்ள மன தூய்மை கம்பத்தை ஒத்ததாக கருதப்படுகிறது. இந்த சிற்பங்கள் பற்றி அருகில் சென்று பார்ப்போமா? இந்த நாற்பக்க சிற்பப்பாறையின் மேற்கு பக்கத்தில் மேற்கு திசையை நோக்கிய சிற்பம் இருபத்து மூன்றாவது தீர்த்தங்கரர் பார்சுவநாதரது ஆகும்.
ஆழ்ந்த தியானத்தில் உள்ள பார்சவநாத பெருமானின் வலப்புறம் தலைக்கு மேலே விண்ணில் கமடன், அதாவது சம்பரன் என்னும் அசுரதேவன் தாக்குவதற்கு இந்த பாறையை கைகளில் தூக்கி அதிவேகத்தில் எறிவதற்கு தயாராக உள்ளான். நான்கு கரங்கள் கொண்ட அசுரன் இரு கரங்கள் பாறையை தூக்கியும் ஒரு கரத்தில் கதை ஆயுதமும் மற்றொரு கரம் கால் முட்டியில் அழுத்திக் கொண்டிருப்பது போன்ற காட்சி. ஒரு கால் சற்று தொங்கியும் இடதுகால் மடங்கியும் காட்டப்பட்டுள்ள காட்சி அசுரனின் அயராத கடுமையான முயற்சியை படம் பிடித்து காட்டுகிறது. கமட அசுரனின் இந்த அடாத செயலைக் கண்டு நாகலோகத்தின் தலைவன் தரணேந்திர இயக்கன் ஐந்து தலை நாகமாக படம் விரித்து பார்சுவ முனிவரின் தலையின் மீது பாதுகாப்பு கவசமாக இருக்கிறான். இதற்கும் கூடுதலான பாதுகாப்பை அளிக்க பத்மாவதி இயக்கி நீண்ட காம்பினை உடைய குடை ஒன்றை நாகப்படத்துக்கு மேலே பிடிக்கின்றாள். பார்சவரின் தவ வலிமையைக் கண்டு ஒன்றும் செய்ய இயலாத கமடன் அவரது திருவடிகளை வணங்குவது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆழ்ந்த தவநிலை, அவரை தாக்க முனையும் அசுரன், அசுரன் தாக்குதலிலிருந்து பாதுகாக்க ஐந்து தலை நாகம் மற்றும் குடை ஆகியவை உயிரோட்டமாக வடிக்கப்பட்ட அற்புதமான சிற்பமாகும். இது கடந்த வாரம் நாம் கண்ட ஆட்சிப்பாக்கம் பாறை புடைப்புச் சிற்பத்தை ஒத்திருக்கிறது. இந்த நாற்பக்க சிற்பப்பாறையை வலமாக வரும்போது அடுத்து வருவது சிங்கபீடத்தில் அமர்ந்த நிலையில் உள்ள எட்டாவது தீர்த்தங்கரர் சந்திரபிரபர் அல்லது சந்திரநாதர் சிற்பமாகும். தலையின் பின்புறம் சுவாலையுடன் கூடிய பிரபாவலயம், முக்குடை, சாமரம் வீசுவோர், முதுகின் பின்புறம் இரு முனைகளிலும் மகர வாய்கொண்ட பட்டை, திண்டு என அழகுடன் வடிக்கப்பட்டுள்ள சிற்பம் இது. இந்த சிற்பத்தின் அடிப்பகுதியில் தாமரை மலர் போன்ற சிறிய பீடத்தின் மேல் மெல்லிய இளம் பிறை வடிவம் உள்ளது. இது சந்திரபிரபரின் இலாஞ்சனம், அதாவது அடையாள குறியீடாகும். பாறை சிற்பத் தொகுதியில் மூன்றாவது கிழக்கு நோக்கிய ஆதிநாதர் இடபதேவர் சிற்பமாகும். இந்த பாறையில் நின்ற நிலையில் ஒரு சிற்பமும் அமர்ந்த நிலையில் மூன்று சிற்பமும் வடிக்கப்பட்டுள்ளன. அமர்ந்த நிலையில் உள்ள மூன்று சிற்பங்களில் கூடுதலான கலை அம்சங்கள் கொண்ட சிற்பம் இதுவேயாகும். சிங்கவனை, முத்து முக்குடை, சோதி வளையம், சாமரம் வீசுவோர் என்பவற்றோடு விண்ணகத் தேவர்கள் வணங்குவது, மகர வாய்களினின்று வீரர்கள் வெளிப்படுதல், மாடம் போன்ற அமைப்பில் தீர்த்தங்கரர் சிற்பம் உள்ளது. இதன் பக்கவாட்டில் பாய்கின்ற சிங்கங்கள் வடிக்கப்பட்டுள்ளன.
மகாவீரர் சிற்பம். நான்கு சிற்பங்களுள் இது கடைசியாகும். இது அமர்ந்த நிலையில் உள்ள தீர்த்தங்கரர் சிற்பம். சிங்கவனை, பிரபாவலயம், முக்குடை, மகரவாய்ப்பட்டை ஆகியவற்றோடு வடிக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்பங்கள் பொது ஊழி எட்டாம் நூற்றாண்டினதென அறிஞர்கள் கருதுகின்றனர். அதே பாறை சிற்பத் தொகுதியில் பொது ஊழி பத்து பதினொன்றாம் நூற்றாண்டை சார்ந்த நான்கு கல்வெட்டு சாசனங்கள் உள்ளன. இரண்டு சாசனங்கள் பரகேசரிவர்மன் என்னும் பட்டப்பெயர் கொண்ட முதல் பராந்தக சோழன் காலத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. இதில் திருக்கோயிலின் பண்டைய பெயர் தண்டாபுரம் எனவும் இது வெண்குற்ற கோட்டத்தில் உள்ள பொன்னூர் நாட்டின் பகுதி எனவும் அறிகிறோம். முதல் சாசனம் இங்குள்ள ஜினப்பள்ளியில் விளக்கேற்ற சோழ நாட்டை சேர்ந்த எரநந்தி என்பவர் ஆடுகளை தானமாக வழங்கியதை குறிப்பிடுகிறது. சிதைந்த நிலையில் உள்ள இரண்டாம் சாசனம் கனகவீர சித்தடிகள் என்பவர் ஜினப்பள்ளிக்கு நெல் தானம் வழங்கியதை குறிப்பிடுகிறது. மூன்றாவது சாசனம் மிகவும் அழிந்த நிலையில் உள்ளது. இருப்பினும் இதிலிருந்து தீர்த்தங்கரர் திருவுருவம் முன்பு விளக்கரிப்பதற்கு பொன் தானமாக கொடுக்கப்பட்ட செய்தியினை அறிகிறோம். பாறையின் மேற்கு பகுதியில் சோழ பெருவேந்தனாகிய முதலாம் ராசராசனது இருபத்தி இரண்டாம் ஆட்சி ஆண்டில் வரையப்பட்ட சாசனம் சிதைவுற்ற நிலையில் காணப்படுவதால் இதன் முழுமையான செய்திகளை அறிவதற்கில்லை. எனினும் கங்கரையர் என்பவர் தானம் வழங்கியமையும் பள்ளி சந்த நிலங்கள் பற்றியும் குறிப்பு உள்ளது. இங்குள்ள ஜினப்பள்ளிக்கு மைசுத்த பெரும்பள்ளி எனவும் கங்கரைய பெரும்பள்ளி எனவும் வெவ்வேறு காலங்களில் பெயர் வழங்கப்பட்டதை அறிய வருகிறோம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது கொஞ்சம் திக்கன் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். It will start to leave the pan. Actually நீங்கள் ட்ரெடிஷ்னல் கலாக்கந்த் இல்லைன்னா ரப்டி பண்ணிங்கன்னா ரொம்ப டைம் ஆகும் பண்ணுறதுக்கு, ரொம்ப நேரம் கடாயை கிண்டிகிட்டே இருக்கணும். இது இன்ஸ்டன்ட் வெர்ஷன், நம்ம பன்னீர் போட்டதால் குயிக்காக திக்கன் ஆகிடும். ஸோ நான் இன்னைக்கு இது வந்து ஆக்சுவலி ஒரு basic instant kalakand recipe. But today நான் வந்து இன்னைக்கு மேங்கோ சீசனில் இருக்கிறதுனால மேங்கோ கலாக்கந்த் இல்லை மேங்கோ ரப்டி பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அந்த ஃப்ளேவர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஃப்ரூட்டு என்ன ஃப்ளேவர் கொடுக்கணுமோ அது கொடுத்துக்கலாம் நீங்கள். If you have just joined us on Amudham Aahaaram, நான் இன்னைக்கு வந்து இன்ஸ்டன்ட் கலாக்கந்த் அதுவும் மேங்கோ ஃப்ளேவர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கலாக்கந்த்காக பால், milk maid and paneer use பண்ணி பண்ணிட்டு இருக்கேன். இது இன்ஸ்டன்ட் வெர்ஷன், ரொம்ப குவிக், ஒரு டென் மினிட்ஸில் உங்கள் கலாக்கந்த் ரெடி ஆகிடும். ஸோ நான் சொன்ன மாதிரி கலாக்கந்த் ஆல்மோஸ்ட் இப்போ ரெடி ஆயிடுச்சு. You can see.
கண்டினியூஸாக கிண்டிட்டே இருங்க, இல்லைனா இது பேனில் பேர்ன் ஆகிற நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி மில்க் ஸ்வீட்ஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் டூ ஃபியூ மினிட்ஸ் கூட இங்கே அங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் டிஷ்ஷு கெட்டு போயிடும். So be very careful, continuous stirring is very very important. So உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம ஜெயின்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நான் இன்னொரு டிப் சொல்கிறேன். ஜெயின்ஸ் யூஸ்வலி நிறைய பேர் வந்து ஹோ அவுட்டோர் ஸ்வீட்ஸ் எல்லாம் வெளி கடையிலேருந்து வாங்கி ஸ்வீட்ஸ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஹோம்மேட் ஸ்வீட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். So if you're a Jain, நீங்கள் வெளியேருந்து சாப்பிட மாட்டீங்கன்னா இந்த டிஷ் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா என்ன செய்யுதுன்னு புரியல, ஃபிஃப்டி மினிட்ஸ் ரெடி பண்ணுமா இந்த டிஷ்ஷு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். So you can see now நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒன் அல்ஃபோன்சா மேங்கோ பியூரே பண்ணி வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது இதில் இப்போ ஆட் பண்ண போகிறேன். Because நான் மேங்கோ ரபடி பண்ணுறதுனால இந்த மேங்கோ ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா இது அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். Because mango சீசனில் இருக்குது, ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு ஹாஃப் கப் மேங்கோ பியூரே. நிறைய பேர் கேட்பீங்க, மேங்கோ போட்டால் பால் திரிஞ்சிடாதா? ஆகாது. நம்ம ஆல்ரெடி சூப்பராக திக் ஒரு கன்சிஸ்டன்சி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கு தான் அதை நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். Because usually மேங்கோவில் எந்த மாதிரி சார் ஃப்ரூட்ஸ் போட்டிங்கன்னா பால் கெட்டு போகிற சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அப் அந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நீங்கள் என்ன இன்க்ரீடியன்ட் குக் பண்ணீங்களோ அது ஃபைனல் ஸ்டெப்பில் தான் மேங்கோ ஆட் பண்ணணும். ஸோ ஏன் கலாக்கந்த் இப்போ ரெடி ஆகிடுச்சு, அதனால தான் லாஸ்ட் ஸ்டெப்பில் இந்த மேங்கோஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். This is the consistency. இதுக்கப்புறம் நான் கேஸ் இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேன் கீழே கூல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அசெம்பிள் பண்ணலாம். இது கூல் ஆக இன்னும் கொஞ்சம் திக் ஆகிடும். ஸோ இந்த இந்த கன்சிஸ்டன்சியில் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அண்ட் கம்ப்ளீட்டாக அது கூல் ஆகணும். இந்த டிஷ் நீங்கள் சர்வ் பண்ணும்போது சில்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி டப்பில் நம்ம அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் நல்லா சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஹோம் பேக்கர் இல்லை சின்ன கெஃபே நடத்துறீங்கன்னா இந்த டிஷ் கண்டிப்பாக உங்கள் மெனியூவில் ஆட் பண்ணுங்கள். இது ஒரு ஹாட் செல்லராக இருக்கும். Because இந்த மாதிரி டிஷ்ஷஸ் நிறைய பேர் சம்மரில் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் மேங்கோ டிஷ்ஷஸ்னால் சூப்பர் ஹிட்டாக இருக்கும். So if you're home baker, please try this dish. இது டென் மினிட்ஸ் ஒன்றும் ஆகும் கூல் ஆகிறதுக்கு. மீன் வயல் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜெயின் ஹெரிட்டேஜ் பற்றி பார்த்துட்டு வாங்க.
இன்று திறக்கோயில் என்று அழைக்கப்படும் இந்த ஊரின் பண்டைய பெயர் முதற் பராந்தக சோழன் காலத்தில் தண்டாபுரமாகும். பின்னர் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்தில் ராஜகேசரிபுரம் என பெயர் மாற்றம் பெற்றது. புகழ்பெற்ற கங்கரையன் பெரும்பள்ளி எனும் சிறப்புமிக்க சமணக்குகை பள்ளியோடு இது விளங்கிய போது கட்டடக் கோயில் ஒன்று எழுப்பப்பட்டுள்ளது. அது மைசுத்த பெரும் பள்ளி என அழைக்கப்பட்டது. அதுவே நாம் இன்று காணும் ஆலயமாகும். குகைப்பள்ளி மற்றும் ஆலயம் பற்றி ராஜராஜ சோழன் காலத்து இங்குள்ள கல்வெட்டு குறிப்பிடுகிறது. தொடக்கத்தில் கருவறை மற்றும் நான்கு தூண்களைக் கொண்ட அர்த்த மண்டபம் ஆகிய பகுதிகளைக் கொண்டிருந்தது. பின்னர் பதிமூன்றாம் நூற்றாண்டில் மகாமண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. கருவறையில் முன்பிருந்த மகாவீரர் கற்சிற்பத்திற்கு பதிலாக சலவைக்கல் சிற்பம் நிறுவப்பட்டுள்ளது. இந்த ஆலய மகா மண்டப தூண்கள் இரண்டில் ஒரே செய்தியை கூறும் பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள் இரண்டு உள்ளன. இவை இந்த தூண்களை கொடையாக வழங்கப்பட்டதை குறிப்பிடுகின்றன. கல்வெட்டுகள் இங்கு ஆறு கல்வெட்டுகள் உள்ளன. பரகேசரிவர்மன் காலத்தது இரண்டும், ராஜகேசரிவர்மன் கோப்பெருஞ்சிங்கனுடைய காலத்தது ஒவ்வொன்றும் உள்ளன. இரு கல்வெட்டுகள் சிதைந்த நிலையில் உள்ளன. இவை ஆலயத்திற்கு பள்ளிச் சந்தமாக வழங்கப்பட்ட கொடைகளை குறிப்பிடுகின்றன. மகாவீரர் ஆலயத்தின் சுற்றுச்சுவர் மாடம் ஒன்றில் நின்ற நிலையில் முக்குடை மட்டும் உள்ள ஆதிநாதர் சிற்பம் உள்ளது. மாடத்தின் சுற்றுச்சுவரில் பக்கத்திற்கு ஒன்றாக கவரி வடிக்கப்பட்டுள்ளது. மலையடிவாரத்தின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கற்பாறைகளில் ஒன்றின் மீது சுமார் நான்கடி உயரத்தில் ஆதிநாதரின் எளிமையான சிற்பம் காட்சியளிக்கிறது. முக்குடை முதலான சிறப்புகள் இன்றி தலையின் பின்புறம் ஒளிவட்டம் மட்டும் உள்ள ஆதிநாதர் சிற்பம் இது. இதை அடுத்து வலம் வரும்போது மேற்கூரையுடன் உள்ள ஒரு சிறிய மேடையில் முழுமை பெறாத தீர்த்தங்கரர் சிற்பம் உள்ளது. மகாவீரர் ஆலய கருவறையின் எதிரில் வடக்கு திசையில் ஒரு சிறிய மேடையின் மேல் ஆசாரியர் புஷ்பதந்தரின் பாத கமலங்கள் நிறுவப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. மகாவீரர் ஆலயத்தின் அருகில் மேற்றிசையில் உள்ள சிறிய குன்றும் அதன் உச்சியில் உள்ள சிறிய ஆலயமும் நம்மை அழைக்கின்றன. பார்க்கலாம் வாருங்கள். சமீபத்தில் இந்த குன்றின் மீது ஏறிச் செல்வதற்கு வசதியாக படிகளும் பக்கவாட்டு கைப்பிடி குழாய்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. உச்சியில் இருந்த தொன்மையான ஆலயம் சிதைவுற்றதால் புதியதாக சிறிய ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. கருவறையில் முன்பிருந்த சாந்திநாத தீர்த்தங்கரர் சிற்பம் ஆலய வெளிச்சுவர் மாடத்தில் மேற்கு திசை நோக்கி வைக்கப்பட்டுள்ளது.
சுற்றுவலப் பாதையில் தெற்கு மற்றும் வடக்கு புறச் சுவர்களில் உள்ள சிறிய மாடத்தில் சுதையால் செய்யப்பட்ட தீர்த்தங்கரர் திருவுருவம் உள்ளது. கருவறையில் புதிய மகாவீரர் சிலை நிறுவப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. அங்கிருந்து கீழே நோக்கினால் நான்கு புறமும் பசுமை நிறைந்த வயல்களும் இடையிடையே சிறிய குன்றுகளும் காண்போர் மனதை கவரும் வகையில் அமைந்துள்ளது. திறக்கோயில் பள்ளி வளாகத்தை புனரமைத்து கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பராமரித்து பாதுகாத்து வரும் பெரியவர் திரு நாகராஜன் ஐயா அவர்களின் அனுபவ பகிர்வு.
தமிழ்நாட்டில் மூன்று மலைக்கோயில், ஜினாலய மலைக்கோயில்கள் உள்ளன. அதில் முக்கியமானது திருநறுங்கொண்டை திருமலை, இரண்டாவது திருக்கோயில். இது ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. அதுக்குண்டான கல்வெட்டுகளும் இங்கு உள்ளன. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் நெற்றி பூஜை, ஆசானிக பூஜை, சுத பஞ்சமி விழா சிறப்பாக நடந்து வருகிறது. ரெண்டாவது, இந்த ஆலயத்தில் கீழ்ப்புத்தூர் திருக்கோயில் சமண மக்கள் நித்திய பூஜை ஒழுங்காக செய்து வருகிறார்கள். இங்குள்ள சிறப்பான ஒன்று என்னன்னு கேட்டால், அடிவாரத்தில் உள்ள ஒரு திரண்ட பாறை, பதினஞ்சு அடி உயர பாறையில் நான்கு பக்கமும் நான்கு தீர்த்தங்கள் உருவங்கள் உள்ளன. அது மட்டுமல்ல, இங்கு சிறப்பாக கீழே இரண்டு குகை கோயில்கள் உள்ளன. அது இயற்கை ஜனாலயம் என்று சொல்வார்கள். அதிலே பகவான் திருவுருவத்துடன் கூடிய அது குகைப்பள்ளி. அங்கு சமணர்கள் இருந்து அரோபதேசம் செய்த இடமாகும். அந்த இடம் சமண ஜன ஜினகிரி பள்ளி என்று வழங்கப்படுகிறது. ஆகையினால் இங்கு சிறப்பாக நடந்து வருகிறது.
இந்த குன்றானது வடக்கு தெற்காக சுமார் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் கிலோமீட்டர் நீளமும் நூற்று இருபது அடி உயரமும் கொண்டது. இந்த குன்றில் பண்டைய காலத்தில் மூன்று குகைத்தளங்கள் இருந்ததாகவும் தற்போது இரண்டு மட்டுமே காணக்கூடிய நிலையிலும் உள்ளது. குன்றின் தெற்கு பகுதியில் கிழக்கு திசை பார்த்தபடி இயற்கை குகைத்தளம் அமைந்துள்ளது. இங்குள்ள பாறையில் கோட்டுருவமாக தீர்த்தங்கரர் திருவுருவம் செதுக்கப்பட்டுள்ளது. குன்றின் மேற்கு பகுதியில் மேற்கு திசை நோக்கி அமைந்துள்ள ஒரு குகைத்தளமும் அங்கு வலது பக்கத்தில் உள்ள பாறையில் இரண்டடி உயரத்தில் பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் தீர்த்தங்கரர் திருவுருவம் கோட்டுருவமாக வடிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு இயற்கை குகை தளங்களிலும் சமண துறவியர் தவம் செய்த சான்றுகள் உள்ளன. இவைகளை பாளிகள் எனவும் அழைப்பர். இங்கு கற்படுகைகள் இல்லாத நிலையில் துறவியர் இயற்கை பாறை பரப்பினையே உறைவிடங்களாக கொண்டு வாழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
I'm so excited. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க அந்த டிஷ்ஷை அசெம்பிள் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி பிஸ்கெட் பேஸ், இன்ஸ்டன்ட் கலாக்கந்த், கொஞ்சமாக chop mangoes and mango puree, அவ்வளோதான். Let's start to assemble it. So இந்த பேஸில் ஃபஸ்ட்டு லேயர் வந்து பிஸ்கெட் பேஸு. நம்ம க்ரஷ் பண்ணி வச்ச பிஸ்கெட்ஸில் நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ணால் அது கொஞ்சம் ட்ரை, இது ஒரு அதுக்கு ஒரு பாடி கொடுக்கும், செட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மேக் ஷுர் நீங்கள் ரொம்ப ஒரு ஸ்வீட்டான பிஸ்கெட் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு digestive biscuit, which means Marie biscuit, Milk Bikis, அது மாதிரி கொஞ்சம் கம்மியான ஸ்வீட் பிஸ்கெட்டை யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பேக் ஆஃப் the ஸ்பூனில் இது ஃப்ளாட்டன் அவுட் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ இந்த பிஸ்கெட் பேஸ் பாருங்கள், ஒரு லேயர், ஒரு ஈக்குவலான லேயர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் லேயர் வந்து நான் செஞ்சு வச்ச மேங்கோ கலாக்கந்த் இதை ஆட் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரியே கன்சிஸ்டன்சி கொஞ்சம் ரன்னியாக இருக்கட்டும், ஏன்னா கூல் ஆனதுக்கப்புறம் அது தானாக இப்படி திக் ஆகிடும். இது ரொம்ப சம்மர்ஸ்க்காக ஒரு ஃபேவரட் டிஷ் இந்த கலாக்கந்த் அண்ட் வித் மேங்கோஸ் ஒரு கிளாசிக் காம்பினேஷன். சம்டைம்ஸ் சில டிஷ்ஷு பார்க்குறதுக்கு அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், ஆனால் வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா அப்போ புரியும் எவ்வளோ சிம்பிள்ன்ட்டு. அதுதாங்க இந்த டிஷ். அது மாதிரி தாங்க பார்க்குறதுக்கு என்னடா அவ்வளோ லேயர்ஸ் இருக்குது, அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக தெரியுதுன்ட்டு உங்களுக்கு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சிம்பிள்ன்ட்டு. ஸோ பிஸ்கெட் ஆட் பண்ணியாச்சு, மேங்கோ கலாக்கந்த் ஆட் பண்ணியாச்சு. லாஸ்ட் லேயர் வந்து இந்த மாதிரி மேங்கோ பியூரி. இது பிளெயின் ஆல்ஃபோன்சா மேங்கோஸ் மிக்சியில் கிரைண்ட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நான் இதில் சுகர் ஆட் பண்ணல because kalakand already ஸ்வீட்டாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த மேங்கோ பியூரி லேயரும் ready. And the last layer and finally இது மாதிரி சாப் மேங்கோஸ் டெக்கரேட் பண்ணுறதுக்காக. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் அப்படி டெக்கரேட் பண்ணிக்கலாம். எனக்கு மேங்கோஸ்னால் அவ்வளோ favourite. Every year I look forward to enjoy mangoes. So எனக்கு மேங்கோ வச்சு என்ன டிஷ் பண்ணாலும் பிடிக்கும். ஸோ நீங்களும் தமிழ் நியூ இயர்க்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். ரெகுலராக பாயாசமோ கேசரியோ செய்யாமல் இதை ட்ரை பண்ணுங்கள். ஃபைனலி கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸ், சாப் நட்ஸ், நான் பாதாம் அண்ட் சாப் பிஸ்தாஸ் யூஸ் பண்ணுறேன் இந்த ரிச்னஸ்க்காக.
And கொஞ்சமாக கோல்டு ஃபாயில். இது நான் இந்த ஃபாயிலிங் என்னன்னு கேட்டிங்கன்னா பேக்கிங்கில் நிறைய பேர் கேக்ஸில் யூஸ் பண்ணுவாங்க, அதுதாங்க இது. ஸோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணலாம், இல்லைனா கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். ஜஸ்ட் ஒரு ரிச் லுக் கொடுக்கறதுக்காக it really helps. I mean பார்க்கறதுக்கே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக டெம்டிங்காக. And that's it. So என்னோட இன்ஸ்டன்ட் மேங்கோ கலாக்கந்த் டப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்க்கலாம் எவ்வளோ அழகான லேயர் ஆயிருக்கு. Biscuit base, kalakand, mango puree, chop mangoes. I mean இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த டிஷ் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டிஷ்ஷை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டிஷ்ஷு தமிழ் புத்தாண்டுக்கு ட்ரை பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலிக்காக. They will definitely love it. See you again next week with another fantastic recipe.